நண்பர்களே, இன்றைக்கு உலகத்தின் டெட்ராய்ட் என்று சொல்வார்கள் கலிபோர்னியா நாட்டை, அமெரிக்காவின் கலிபோர்னியா நாட்டை. அங்கேதான் எல்லா நாட்டு கார்களும் உற்பத்தி செய்யப்பட்டது. உலகத்தின் மிகச்சிறந்த கார்கள் எல்லாம் அந்த நாடில் தான் உற்பத்தி செய்யப்பட்டது. முதல்வர் அவரை ஆக்குவதற்காக திமுக தொண்டர்கள் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்புறம் உதயநிதிக்கு முதலமைச்சர் ஆக்குவார்கள். அதன் பிறகு அவருடைய மகன் இன்பநிதியை முதலமைச்சர் ஆக்குவார்கள். இன்பநிதிக்கு பிறகு அவருக்கு பிறக்கின்ற துன்ப நிதியை முதலமைச்சர் தமிழன் ஆக்க வேண்டும். அவருக்கு பிறக்கின்ற துயர நிதியையும் நாமல் முதலமைச்சராக்கி அந்த துயரத்திலையும் நாம் பங்கேற்க வேண்டும். எவ்வளவு பெரிய சாபக்கேடு பாருங்கள் இந்த இனத்திற்கு. 6000 ஏக்கர் நிலத்தை, கடலோடிகளுடைய நிலத்தை, மீனவர்களுடைய நிலத்தை பிடுங்கி கொடுத்து அதை சுற்றுச்சூழலை பாழாக்குவதற்கு, அவன் வாழ்வதற்கு, அம்பானியும் அதானியும் வாழ்வதற்கு என்னுடைய 6000 ஏக்கர் தமிழ்நாட்டு நிலத்தை எடுத்து கொடுப்பதற்கு உனக்கு யாரா கருணாநிதி அப்பா விட்டு சொத்தா, உன் ஆத்தா புருஷன் விட்டு சொத்தானா? என் தாத்தா விட்டு சொத்து, என் மீனவன் சொத்து. நண்பர்களே, இன்றைக்கு உலகத்தின் டெட்ராய்ட் என்று சொல்வார்கள் கலிபோர்னியா நாட்டை, அமெரிக்காவின் கலிபோர்னியா நாட்டை. அங்கேதான் எல்லா நாட்டு கார்களும் உற்பத்தி செய்யப்பட்டது. உலகத்தின் மிகச்சிறந்த கார்கள் எல்லாம் அந்த நாடில் தான் உற்பத்தி செய்யப்பட்டது. இன்றைக்கு கலிபோர்னியாவில் இருந்த அனைத்து கார் கம்பெனிகள் மூடப்பட்டு விட்டது. அமெரிக்காவின் கலிபோர்னியா நகரத்தில் இருந்த அனைத்து மகிழுந்து தொழிற்சாலைகளும் மூடப்பட்டு விட்டது. அது எங்கே இருக்கின்றது என்றால் சென்னையில், இருங்காட்டுக்கோட்டையில், ஸ்ரீபெரும்புதூரில், ஒரக்கடத்தில் எல்லா நாட்டு கார் தொழிற்சாலைகளும் இங்கே சென்னைக்கு வந்துவிட்டது. ஏன்? ஒரே ஒரு காரை உற்பத்தி செய்ய, அன்பு நண்பர்களே, ஒரு காரை அவன் உற்பத்தி செய்ய வேண்டும் என்றால் 40 லட்சம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகின்றது. நினைத்து பாருங்கள். அப்ப பார்த்தான் அமெரிக்கக்காரன், ஒரு காரை உற்பத்தி செய்ய 40,000 4 லட்சம் லிட்டர் வரை தண்ணீர் தேவைப்படுகின்றது என்றால், ஒரு நாளைக்கு ஒரு கம்பெனியில் இருந்து 100 கார் என்றால், 100 கம்பெனியிலிருந்து ஒரு நாளைக்கு உற்பத்தி செய்கின்ற கார்களை கணக்கு போடுகின்றார். நமக்கு ஏற்ற இடம் தமிழ்நாடு, இளிச்சவாயன் அங்கதான் இருக்கின்றான் என்று எல்லா கார் தொழிற்சாலைகளும் இங்கே வந்து விட்டது. நண்பர்களே, இந்த பெரும் முதலாளிகள் கொண்டு வந்த எல்லா தொழிற்சாலைகளும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்றது. இந்த காலில் போட்டிருக்க பாருங்க இந்த செருப்பு, நீங்கள் காலில் போட்டிருக்கீங்க பாருங்க ஷூ, இதை தயாரிப்பதற்கு 16,600 லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகின்றது. அவன் பார்த்தான், இவ்வளவு தண்ணியை நம்ம செலவிட வேண்டாம், இளிச்சவாயன் வேலூர்காரன் இருக்கின்றான், வாணியம்பாடிக்காரன் இருக்கிறான், பாலாறு இருக்கின்றது என்று வந்துட்டான் எல்லாம். இன்றைக்கு முப்போகம் எப்படி காவிரி டெல்டா பகுதியில் முப்போகம் ஒரு காலத்தில் உழைந்தது. எனவேதான் தஞ்சையை நெற்களஞ்சியம் என்றான் உலக அறிஞர்கள். இந்த உலகத்திற்கு நெல்லை அறிமுகம் செய்து சோறு போட்ட தமிழினம் இன்றைக்கு கர்நாடகா மாநிலத்தில் கர்நாடகா பொன்னி வாங்கி பொங்கிட்டு வச்சிட்டு இருக்கோம்.
கூகுளில் போய்ட்டு யூடியூப் வீடியோ டவுன்லோடுன்னு போட்டு கொடுங்க. அது ஒரு லிங்க் வரும். அந்த லிங்கை இந்த லிங்கை காப்பி பண்ணிட்டு அதை பேஸ்ட்.
ஏன் காவிரியில் திட்டமிடப்பட்ட தண்ணீர் வராமல் நம்மளை வழங்கவில்லை, மறுத்து விட்டார்கள். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு ஆண்டும் பாருங்க, ராக்கெட் விடுறான், இந்தியா வல்லரசாகுது. எப்படி? அமெரிக்காவுடைய செயற்கைக்கோளை ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து பாய்கின்ற ஏவுகணை சுமந்து கொண்டு செல்கின்றது. அமெரிக்கா கூட இதை செய்யல. சரிங்க, இவ்வளவு பெரிய செயற்கைக்கோளை விண்ணில் பறக்க விடுகின்றோமே, எத்தனாயிரம் கோடி ரூபாய் செலவு, 5000 கோடி ரூபாய் செலவு, 6000 கோடி ரூபாய் செலவு. அறிவியல் தொழில்நுட்பம் விஞ்ஞானம் முன்னேறிவிட்டது, மகிழ்ச்சி. இந்த செயற்கைக்கோள் போய் மேலே வட்டமடித்து எங்கெல்லாம் பெட்ரோல் இருக்கின்றது, எங்கெல்லாம் பூமிக்கு அடியில் டீசல் இருக்கின்றது, எங்கெல்லாம் ஹைட்ரோ கார்பன் இருக்கின்றது, எங்கெல்லாம் கேஸ் இருக்கின்றது என்று அந்த செயற்கைக்கோள் படம் எடுத்து தமிழ்நாட்டு இந்தியாவிற்கு அனுப்புகின்றது, இந்திய அரசிற்கு அனுப்புகின்றது. அந்த இந்திய அரசு நேராக தமிழ்நாடு வருகின்றது. தமிழ்நாட்டிற்கு வந்து பரிசோதனை செய்கின்றது. அந்த பரிசோதனையின் முடிவில் பாண்டிச்சேரிக்கு அருகே இருக்கின்ற மரக்காணத்திலிருந்து என்னுடைய தாய் பூமியான புதுக்கோட்டை மாவட்டம் வரை பூமிக்கு அடியில் 30 ஆண்டுகளுக்கு தேவையான பெட்ரோலும் டீசலும் எரிபொருளும் எரிவாயும் இருக்கின்றது என்று அவர்கள் கண்டுபிடிக்கின்றார்கள். நேரா காவிரியில தண்ணியை மறிச்சா, தண்ணியை விடாம இருந்தா என்ன பண்ணுவோம்? சண்டை போடுவோம். அப்ப என்ன ஐடியா? கர்நாடகா கிட்ட சொல்லி காவிரியில தண்ணியை விட மறுக்கிறான். முப்போதும் விளைந்த காவிரி டெல்டா பகுதி 1991ஆம் ஆண்டிலிருந்து காவிரி நீரை மறுக்கின்றது கன்னட மாநிலம். நடுவர் மன்றம் வந்தது, உச்ச நீதிமன்றத்திற்கு போனோம், இதுவரை போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவன் தண்ணீர் தர மறுக்கின்றான்.
கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக காவிரி டெல்டா பகுதி வறண்டு போனதால் விவசாயிகள் அங்கிருந்து வெளியேற ஆரம்பிக்கின்றார். சொந்த நிலத்தை விட்டு சென்னைக்கு குடிபுகின்றான் விவசாயி. இங்கே வந்து பாலத்திற்கு கீழே படுத்து கிடக்கின்றான், கூலி வேலை பார்க்கின்றான், வாட்ச்மேன் வேலை பார்க்கின்றான். சொந்த நிலத்தில் சுயமரியாதையோடு வாழ்ந்த விவசாயி, இந்த உலகத்திற்கு சோறு போட்ட காவிரி டெல்டா பகுதியின் உழவன் இன்றைக்கு சென்னை மாநகரத்தில் பிச்சைக்காரனை போல தெரிகின்றான். என்ன நடந்தது? நிலத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றப்பட்டோம். பன்னாட்டு முதலாளிகளுக்கு நம்மை ஆட்சியாளர்கள் வாங்கி கொடுக்கின்றார்கள். வாங்கி கொடுத்த பகுதியில் அவன் என்ன செய்கின்றார்? ஹைட்ரோ கார்பன் எடுத்து எடுக்கிறான். இந்திய ஆயில் கார்பரேஷன் போட்டு உறிஞ்சி எடுக்குது. எதை? விவசாய நிலத்தில் பெட்ரோல் எடுக்கின்றது. சரி, என் நிலத்தில் எடுக்கின்றாயே நரிமணத்தில் பெட்ரோல், நாகப்பட்டினம் நரிமணம் அருகே எடுக்கின்ற இந்திய அரசை பெட்ரோல் எடுக்கின்ற அந்த பெட்ரோலை என் தமிழ்நாடு அரசிடம் கொடுத்து என் மக்களுக்கு பெட்ரோலை 20 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு கொடுடா என்று கேட்பதற்கு மு க ஸ்டாலினுக்கோ எடப்பாடி பழனிசாமிக்கோ வக்கோ தைரியமோ ஆண்மையோ நேர்மையோ இருக்கின்றதா? இல்லை. அப்படியே இந்திய அரசு நம் விவசாய நிலத்தை 2000 அடி 3000 அடிக்கு போரை போட்டு மண்ணெண்ணெய் எடுத்து, பெட்ரோல் எடுத்து, டீசல் எடுத்து, இயற்கை எரிவாயு எடுத்து மொத்த நிலத்தையும் பாழ்படுத்தி விட்டான். மொத்த நிலமும் போச்சு. அதேதான் இன்றைக்கு காஞ்சிபுரத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. காஞ்சிபுரம் அருகே நடக்கின்றதா இல்லையா? காஞ்சிபுரம் ஏகனாபுரத்தில், பரந்தூரில் ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக போராடுகின்றான் விவசாயி. எதற்காக? அந்த நிலத்தில் இருக்கின்ற 5000 ஏக்கர் பொன் விளையும் பூமி, அங்கே இருந்த மக்களுடைய பாட்டனும் பூட்டனும் பொன் விளையும் பூமியாக மாற்றினார்கள். திடீரென்று விவசாய நிலம் வந்து விட்டதா? பாவேந்தன் பாரதிதாசன் பாடுவானே, நீரோடை நிலம் கிழிக்க நெடுமரங்கள் நிறைந்து பெறும் காடாக்க பெருவிலங்கு நேரோடி வாழ்ந்திருக்கும் பருக்கை கன்று பிணஞ்சேர பாம்பு கூட்டம் போராடும் பால் நிலத்தை அந்நாளில் புதுக்கியவர் யார்? அழகு நகர் உண்டாக்கி சிற்றூரும் அறப்படுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுதுழுது பயன் விளைக்கும் நிறையிழைப்பின் தோள்களெல்லாம் எவரின் தோள்கள்? கற்பிளந்து மலை பிளந்து கனிகள் வெட்டி கருவிகள் எல்லாம் செய்து தந்த கைதான் எவரின் கை? பொற்குலத்தை மணிக்குலத்தை போய் எடுக்க அடக்கிய மூச்சு எவரின் மூச்சு? இக்கால நால்வருணம் அன்றிருந்தால் இருட்டுக்கு முன்னேற்றம் ஆவதன்றி புக்கபயன் உண்டாமோ என்று பாவேந்தன் பாரதிதாசன் பாடுவான். எப்படி காடும் மலையுமாக இருந்த இந்த பூமியை கழனியாக்கி, பயிர் விளைகின்ற கழனியாக்கி, நெற்பயிர் விளைகின்ற கழனியாக்கி, பொன் விளையும் பூமியாக மாற்றியது யார்? நம் விவசாயிகள். எனவேதான் நம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழரின் வெற்றி சின்னமாக விவசாய சின்னத்தை நம்ம வச்சிருக்கிறோம். அந்த விவசாயி பரந்தூர்ல போராடுற ஒரு வருஷத்துக்கு மேலா ஏன் என்னுடைய நிலம் யார் பிடிங்கி தரவேன்னு சொல்றது? நரேந்திர மோடியிடம் பேசுறது யாரு? திராவிட அரசு, திமுக அரசு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அரசு. இந்த பாசிச பாயாசத்தை இழிச்சா பையன் தமிழனுக்கு கிண்டி கிண்டி நம்ம வாயில ஊட்டுவாங்க. நாங்க தான் பாசிசத்தை எதிர்க்க வந்தவர் புரட்சியாளர்கள் யார்? இந்த மு க ஸ்டாலின். எதற்காக நீ பரந்தூரில் 5000 ஏக்கரை விவசாய நிலத்தை பிடுங்குவதற்கு நீ ஏன் இன்று வரை போராடி கொண்டிருக்கின்ற மக்களிடம் மீறி எப்படியாவது பிடுங்குவதற்காக திட்டம் போட்டு அந்த மக்களை அடித்து நொறுக்கி கொண்டிருக்கின்றாய்? எதற்கு? விமான நிலையம் அமைப்பதற்கு. ஏன் சென்னையில் இருந்த விமான நிலையம் பத்தாதா? திரிசூலத்தில் இருக்கின்றது, மீனம்பாக்கத்தில் இருக்கின்றது, இவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், சர்வதேச விமான நிலையம். பரந்தூர்ல போய் 5000 ஏக்கர் விளை நிலங்களை அழித்துதான் நீ ஏர்போர்ட் கட்ட வேண்டுமா? அங்கே ஏர்போர்ட் கட்டுவதனால் யாருக்கு பயன், என்ன லாபம்? தொழில் வளர்ச்சி. இதைத்தாப்பா நரேந்திர மோடி சொன்னாரு. இதை எதிர்த்து போராடினார். நீ பயங்கரவாதி, நீ பாரத மாதாவிற்கு பிறந்தவன் கிடையாது, நீ தீவிரவாதி, நீ பாகிஸ்தான் தீவிரவாதி, இல்லை என்றால் அர்பன் நக்சலைட், நீ நக்சலைட். இப்படி நம்மளை அடையாளப்படுத்துவது போராடுகின்ற மக்களுக்காக போராடுகின்ற தலைவர்களை, புரட்சியாளர்களை, ஜனநாயகவாதிகளை, சுற்றுச்சூழல் ஆர்வலர்களை. சரி, 5000 ஏக்கர்ல எங்க விவசாய நிலங்களை புடுங்கி நீ விமானம் கட்டுற, அந்த விமானம் யாருக்காக? அந்த விமான நிலத்தை யார் பராமரிக்க போகின்றார்? இந்திய அரசா? இல்லை, நரேந்திர மோடியின் பங்காளி அதானி அதானி வந்து அதை பராமரிக்க போகின்றார். அதானியின் நலனுக்காக, கார்பரேட் முதலாளிகளுடைய நலனுக்காக, வட இந்திய முதலாளிகளின் நலனுக்காக, உலக முதலாளிகளின் நலனுக்காக என் பாட்டனும் என் பூட்டனும் ஆண்டாண்டு காலம் உழைத்து சம்பாதித்து நாங்கள் களைத்து போன எங்களுடைய நிலத்தில், எங்களுடைய கழனியில் ஓய்வெடுவதற்கு கூட இடமில்லாமல் அதிலிருந்து விரட்டுவதற்கு நீ தொடர்ச்சியாக காவல்துறையை வைத்து அடக்குமுறை செய்து என் நிலத்தை பிடுங்கி விரட்டி பார்க்கிறாயே, நான் எங்கடா போவேன்? ஒரு ஏக்கருக்கு நாங்க 10 லட்சம் 15 லட்சம் தர்றோம். இந்த 10 லட்சத்தை 15 லட்சத்தை நான் வாங்கி சாப்பிட்டு விட்டு செத்து போய் விடுவேன். என் மகன் என்ன செய்வான்? என் மகனுக்கு பிறகு என் பேரன் என்ன செய்வான்? என் பேரனுக்கு பிறகு என் கொள்ளு பேரனும் எள்ளு பேரனும் எங்கடா போய் உழைப்பான்? அவனுக்கான நிலம் எங்கே? என் நிலத்தை இழந்து விட்டு, என் வளத்தை இழந்து விட்டு நான் நாடோடி போல் எங்கு போக வேண்டும்? இதுக்கு ஒரு இடத்துல பதில் இருக்கா? பதில் இருக்கா?
அம்பானி பராமரிப்பதற்காக 5000 ஏக்கரை பிடுங்கி உலக முதலாளிகளின் நலனுக்காக விளைகின்ற பூமியை பரந்தூரில், ஏகனாபுரம் பரந்தூரில், காஞ்சிபுரத்தில் நீ ஏறக்குறைய 5000 ஏக்கர் என்றால் ஏறக்குறைய கிட்டத்தட்ட ஒரு 50,000 குடும்பம் பாதிக்கப்படும். நீ நினைத்து பாருங்கள். இதுதான் திராவிட மாடல் அரசு. நீ சொல்லணுமா இல்லையா? நான் பெரியாரின் பேரன், நான் அண்ணாவின் வாரிசு, நான் கருணாநிதியின் உடன் பிறப்பு. ஒருபோதும் நரேந்திர மோடி, பாசிச நரேந்திர மோடிக்கு பாரதிய ஜனதா கொண்டு வர்ற திட்டத்தை தமிழ்நாட்டில் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்வதற்கு தெம்பும் திராணியும் திமுக காரர்களுக்கு இருக்கா? மு க ஸ்டாலினுக்கு இருக்கா? நீ என்னடா நீ பேசுற? பாரதிய ஜனதாவை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்னடா அருகதை இருக்கின்றது? அது எங்கள் அண்ணன் சீமானுக்கு மட்டும்தான் அந்த தகுதியும் தெம்பும் திராணியும் எங்கள் நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. ஒரே நேரத்தில் ஆரியத்தையும் திராவிடத்தையும் இந்த இரண்டு கோட்பாடும் ஒன்றுதான் என்று இன்றைக்கு அரசியல் களத்தில் சமரசம் இல்லாமல் போராடுகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த இருக்காரு இங்க மு க ஸ்டாலினுடைய பையன் பட்டத்து இளவரசர் ஐயா உதயநிதி ஸ்டாலின். அடுத்த முதல்வர் அவரை ஆக்குவதற்காக திமுக தொண்டர்கள் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்புறம் உதயநிதிக்கு முதலமைச்சர் ஆக்குவார்கள். அதன் பிறகு அவருடைய மகன் இன்பநிதியை முதலமைச்சர் ஆக்குவார்கள். இன்பநிதிக்கு பிறகு அவருக்கு பிறக்கின்ற துன்ப நிதியை முதலமைச்சர் தமிழன் ஆக்க வேண்டும். அவருக்கு பிறக்கின்ற துயர நிதியையும் நாமல் முதலமைச்சராக்கி அந்த துயரத்திலையும் நாம் பங்கேற்க வேண்டும். எவ்வளவு பெரிய சாபக்கேடு பாருங்கள் இந்த இனத்திற்கு. அவர் சொன்னார், மிஸ்டர் நரேந்திர மோடி இருக்காரே, அவரு விமானி இல்லாம கூட வெளிநாடு போவாரு, ஆனா அதானி இல்லாம போக மாட்டாரு. சொன்னது யாரு? இந்த பட்டத்து இளவரசன் ஐயா உதயநிதி ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய தவ புதல்வர். இவர் சொன்னார். இப்ப என்னத்துக்காக நீங்க வந்து பரந்தூர் விமான நிலையத்தை இதுக்குடா நீங்க நரேந்திர மோடிக்கு பயந்து டீ கொடுக்குறீங்க? சரி, இது இப்படி. இந்த காட்டுப்பாக்கம், காட்டுப்பள்ளி, 800 பக்கம் காட்டுப்பள்ளி, 6000 ஏக்கர், 2000 ஏக்கர் கடற்பரப்பு, மீதி 4000 ஏக்கர், ஏறக்குறைய பழவேற்காடு ஏரி கரை முழுவதும் ஆந்திரா பார்டர் வரை போகுது, ஆந்திரா எல்லை வரையும் போகுது. அங்கே இருக்கின்ற மீனவர்கள் அவருடைய வாழ்வாதாரம், அங்கே இருக்கின்ற பொதுமக்கள் பன்னெடுங்காலமாக கடலோடிகள் அதை நம்பித்தான் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த இயற்கையான துறைமுகத்தை 6000 ஏக்கர்ல இவங்க வந்து மிகப்பெரிய ஒரு கப்பல் தளம் கட்டுவதற்கு, யாருக்கு? அதானிக்கு கட்டுவதற்கு. அம்பானிக்கும் அதானிக்கும் காட்டுப்பள்ளியில் எண்ணூர் பகுதியில் 6000 ஏக்கர் நிலத்தை, கடலோடிகளுடைய நிலத்தை, மீனவர்களுடைய நிலத்தை பிடுங்கி கொடுத்து அதை சுற்றுச்சூழலை பாழாக்குவதற்கு, அவன் வாழ்வதற்கு, அம்பானியும் அதானியும் வாழ்வதற்கு என்னுடைய 6000 ஏக்கர் தமிழ்நாட்டு நிலத்தை எடுத்து கொடுப்பதற்கு உனக்கு யாரா கருணாநிதி அப்பா விட்டு சொத்தா, உன் ஆத்தா புருஷன் விட்டு சொத்தானா? என் தாத்தா விட்டு சொத்து, என் மீனவன் சொத்து.